நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம நடிகை jyothika அவர்கள் vijay, Ajith, suriya, Vikram இந்த மாதிரியான பெரிய ஹீரோக்களோட ஆரம்ப காலத்தில் ஜோடி சேர்ந்தவங்க தான். ஏன் உலகநாயகன் கமலஹாசன் கூட பார்த்தீங்கன்னா 2 படங்கள் ஜோடி சேர்ந்திருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட சந்திரமுகி அப்படிங்கிற படத்தில் வேலை செஞ்சு அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக இருந்திருக்காங்க. ஸோ தமிழ் சினிமாவின் தவிர்க்கவே முடியாத ஒரு ஹீரோயினாக வலம் வந்த ஜோதி அவர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வயதுக்கேற்ற கதாபாத்திரங்களை தொடர்ந்து நடிச்சு தான் இருந்தாங்க. ஆனாலும் கூட சமீபத்தில் அவங்க மேலே ஏகப்பட்ட சர்ச்சைகள், சங்கடங்கள். அதில் காரணம் ஜோதி அவர்கள் சில பல வருடங்களுக்கு முன்னாடி இந்த கோயில்களை கட்டுவதற்கு பதிலாக பள்ளிக்கூடங்களை கட்டலாமே அப்படின்னு சொல்ல, அது இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்வினை எதிரொலிச்சுட்டே இருக்குது அவங்களுக்கு எதிராக. இப்போ சூர்யாவும் ஜோதிகாவும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விட்டு மும்பை போயிட்டாங்க. அதற்கு காரணம் அவங்க குழந்தைங்களோட சிறந்த கல்வி வேணும் அப்படிங்கிறதுக்காகவே அங்கே போயிட்டாங்க அப்படிங்கிற தகவலாக வந்திருக்கு. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அதிலிருந்து suriya jyothika தம்பதியரை ரசிகர்களும், குறிப்பாக அவங்களோட ரசிகர்கள் கிடையாது, vijay அஜித் ரசிகர்கள், சூர்யாவோட ஹேட்டர்ஸ், இவங்க எல்லாருமே ஏதாவது கொஞ்சம் கேப்பு கிடைச்சா கூட சூர்யாவையோ அல்லது ஜோதிகாவையோ மட்டம் தட்டி தான் இருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜோதிகாவை இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் அவர் என்ன போட்டிருக்காருன்னா, Vijay is better than your husband, அதாவது சூர்யாவை விட vijay தான் பெட்டர் அப்படின்னு போட்டிருக்காரு. எதனால் பெட்டர், எதுக்கு பெட்டர் அப்படிலாம் போடல. ஆனால் இந்த ஒரு கருத்தே விஷமத்தனமான கருத்து. ஸோ இதை பார்த்த மற்ற ரசிகர்லாம் செம்ம அதிர்ச்சி ஆகிட்டாங்க, என்ன இப்படி நாகரிகமே இல்லாமல் இந்த ஃபேன் இப்படி போட்டிருக்காரு அப்படின்னு. ஆனால் அதற்கு jyothika தந்த செருப்படியான ஒரு ரிப்ளையை பார்த்து எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க. என்ன ரிப்ளை கொடுத்தாங்கன்னா, அதாவது ரொம்ப அவரோட கருத்துக்களை வந்து கேலியாக நினச்சி சிரிக்கிற அந்த ஸ்மைலியை வந்து போட்டிருந்தாங்க, அந்த ஸ்மைலி இமேஜை போட்டிருந்தாங்க. ஸோ இதை பார்த்த எல்லாருமே பரவாயில்லையா, jyothika கூட இதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துட்டாங்க, அந்த ஃபேனோட மூக்கை நறுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அவங்கள பாராட்டுறாங்க. ஸோ என்னதான் வந்து அந்த ஹீரோவை பிடிக்கும், இந்த ஹீரோவை பிடிக்காது அப்படின்னாலும் கூட எல்லாத்துக்கும் ஒரு வரையறை உண்டு, ஒரு நாகரிகம்னு உண்டு. ஆனால் அதையும் மீறி இந்த மாதிரியான கருத்துக்களை பதிவு செய்கிற ரசிகர்களுக்கு ஜோதிகாவோட இந்த ரிப்ளை சமத்தியான செருப்படி தான். இதுக்கு வந்து எல்லாருமே வாழ்த்தவும் பாராட்டவும் தான் செஞ்சுருக்காங்க.